உங்ககிட்ட இருந்ததுன்னா 10,000 ரூபாய் இருந்தா ஒரு 500 ரூபாய் குத்து அனுப்பு, வெறும் கையா அனுப்பாதன்றாரு. வச்சுக்கிட்டே இல்ல நாளைக்கு வா அப்படின்னா உன் வீட்டுக்குள்ள சாபம் வரும்ன்றாரு. என்கிட்ட இவ்வளவு காசு இருக்குதுப்பா, இது இன்னொருத்தருக்கு கொடுக்க வச்சிருக்கிறேன், இந்த இதுல ஒரு 500 ரூபாய் வெறும் கையா போவாத, ஒரு 500 ரூபாய் வீட்டுல போய் சாப்பாடு செஞ்சு சாப்பிடு, கொடுத்து அனுப்ப சொல்றாரு. இன்னைக்கு போ, உன் சகோதரனை வெறுமையா அனுப்பாத, இதெல்லாம் பரலோகத்துல கணக்கு கேட்கப்படும். அல்லேலூயா, அல்லேலூயா. முகம் கோணாத. உன் சகோதரன் வந்து உங்ககிட்ட காசு கேட்கும் போது, உன் சகோதரி வந்து உங்ககிட்ட பணம் கேட்கும் போது முகம் கோணாதன்றாரு. நீங்க இதெல்லாம் படிச்சுன்னா பயந்துருவீங்க. பைபிள்ல நீதிமொழியில இருக்குது. அல்லேலூயா. நானும் அப்படிதான் இருப்பேன்றாரு. நீ யாருக்கு இறங்குகிறியோ நாங்க இறங்குவேன்றாரு. அல்லேலூயா. நான் பசியா இருந்தேன், நீங்க என்ன கொடுக்கல எனக்கு? சாப்பாடு கொடுக்கல. நான் துணி இல்லாத இருந்தேன், நீங்க துணி கொடுக்கலன்றாரு. நான் தூங்க இடம் இல்லாத இருந்தேன், நீங்க எனக்கு இடம் கொடுக்கலன்றாரு. அப்ப சீசருங்க கேக்குறாங்க, நீங்க எப்பப்பா பசியா இருந்தீங்க, நீங்க எப்ப துணி இல்லாம இருந்தீங்க, நீங்க எப்ப தூங்க இடம் இல்லாம? இல்லப்பா, ஒருத்தர் பசியா இருக்கிற ஒரு ஆகாரம் கொடுக்கிறப்பார், அது எனக்கே கொடுத்தா மாதிரி. துணி இல்லாம இருக்கிற ஒரு துணியை கொடுக்கிறப்பார், அது எனக்கே கொடுத்தா மாதிரி. அந்நியனை நீ சேர்த்துக்கிறப்பார், ஒரு வீடு வாசல் இல்லாம ஒரு துருத்துண்ட ஒரு யாரோ ஒருத்தருக்கு வந்தாங்கன்னா இடம் கொடுங்கம்மா, அவங்க வீட்டுல ரெண்டு நாள் இருந்துட்டு போறேன்னா இடம் கொடுக்கணுன்றாரு. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இதெல்லாம் தேவனுக்கு பிரியமாய் நடக்கிறது. கீழே வாசிங்கம்மா, அதுலயே 8 வாசிங்க.
இப்பொழுதோ கோபமும் மூர்க்கமும் பொறாமையும் உங்கள் வாயில் திறக்கலாத தூஷணமும்.
முடிக்க போறேன். கூடிய வச்சுக்கம்மா சொல்றாருமா. இப்ப என்ன பண்ணோமா? 5 நடக்கிறோம் விடுவாங்கம்மா. நல்லா நம்ம ஆரம்பத்துல சொன்னேன், ஆரம்பத்தில் அம்மா எல்லாரையும் கை தூக்க சொன்னேன். நல்லா இருக்கணும்னா கை தூக்குங்க. மறுபடியும் நம்மளாம் எப்படி இருக்கணுமா? நல்லா இருக்கணும்னா என்ன பண்ணணும்? இதெல்லாம் விட்டுடணும். அல்லேலூயா. 9 வாசிங்கம்மா.
ஒருவருக்கொருவர் பொய் சொல்லாதிருங்கள்.
ஆ ஆ
பழைய மனுஷனையும் அவன் செய்கைகளையும் களைத்து போட்டு.
நல்லா கவனிங்க. ஒருவருக்கொருவர் பொய் சொல்லாதிருங்கள். அல்லேலூயா. அதான் சொன்ன மாதிரி வச்சுக்கிட்டே இருக்கல, நாளைக்கு வா, நாளைக்கு வா அப்படிலாம் சொல்லக்கூடாது. அல்லேலூயா. எது வாய் திறந்து பேசினாலும் இதுல பொய் இருக்குதா உண்மையாக நம்மள ஆராய்ச்சி பார்க்கணும். அல்லேலூயா. பொய்ய சரளமா பேசுறவங்களெல்லாம் நான் பார்த்துருக்கிறேம்மா. பொய்ய தண்ணி போல குடிக்கிறவங்களையும் பார்த்துக்கிறேன். அல்லேலூயா. ஆனா பைபிள்ல நீதிமொழியில அவங்கள பத்தி என்ன தெரியுமா போட்டுக்குது? பொய் பேசுகிறவர்கள் இரண்டாம் மரணமுமாகிய கந்தக கடலிலே பங்கடைவார்கள். அல்லேலூயா. பொய் பேசுகிறவர்கள் தேவனுக்கு அருவருப்பானவர்கள் நீதிமொழியில எழுதியிருக்குது. அல்லேலூயா.